யோவான் எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 4-5 வாசிங்க.
இயேசு தமக்கு நேரிடப் போகிற எல்லாவற்றையும் அறிந்து எதிர்கொண்டு போய் அவர்களை நோக்கி, யாரை தேடுகிறீர்கள் என்றார்.
ம்
அவருக்கு அவர்கள் பிரதித்திரமாக, நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறோம் என்றார்கள்.
ம்
அதற்கு இயேசு, நான் தான் என்றார்.
ம்
அவரை காட்டிக் கொடுத்த யூதாசும் அவர்களுடனே கூட நின்றார்.
ஒரு கூட்டம் இயேசுவை அடுத்து தேடுது. மூணாவது ஒரு கூட்டம். இவங்க எதுக்கு தேடுறாங்க தெரியுமா? வேதம் சொல்லுது, எதுக்கு தேடுறாங்களா? இயேசுவை சிலுவையில் அறைவதற்கு, பிடிச்சு கொண்டு போய் அடிப்பதற்காக, இயேசுவை கொண்டு போய் சிறைச்சாலையில் போடுவதற்காக, இயேசுவை அவமானப்படுத்துவதற்காக ஒரு கூட்டம் தேடிக்கொண்டிருக்கிறது. யார் இந்த கூட்டம்? இத வசனத்தை இப்படி தேடும் போது இந்த யாரை தேடுகிறீர்கள் இதுவும் வந்துச்சு. அப்ப இந்த வசனத்தை தியானிக்கும் போது, ஆண்டவரே இவங்க வந்து எதிரிகள், ரோமர்கள், இவங்க இயேசுவை வந்து சிலுவையில் அறையறதுக்காக கூட்டிட்டு போக போறாங்க, அதுக்காக தேடுறாங்க. கூட யூதாசும் தேடிட்டு வரான். இயேசு இங்க தாங்க இருப்பாரு, இங்க தாங்க இருப்பாருன்னு தேடிக்கிட்டே வரான். இப்படி வரக்கூடிய இந்த கூட்டத்துக்கும் சர்ச்சில் வரக்கூடிய கூட்டத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? அது எப்படி சர்ச்சுக்குள்ள இயேசுவை சிலுவையில் அறையிறவங்க இருப்பாங்களா, காட்டி கொடுக்குறவங்க இருப்பாங்களா அப்படின்னா ஒரு வசனத்தை கர்த்தர் ஞாபகப்படுத்தினார். வாசிங்க, எபிரேயர்கள் நிருபம் 6ஆம் அதிகாரம் 4வது வசனம் வாசிங்க பாப்போம்.
ஏனெனில் ஒரு தரம் பிரகாசிக்கப்பட்டும்
இந்த வசனத்தை அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதெல்லாம் இயேசுவை வந்து காட்டி கொடுக்கிற கூட்டம், சிலுவையில் அறையிற கூட்டம். ஏனெனில் ஒரு தரம் பிரகாசிக்கப்பட்டு பரம ஈவை ருசி பார்த்து
பரம ஈவை ருசி பார்த்தும் பரிசுத்த ஆவியை பெற்றும்
பரிசுத்த ஆவியை பெற்று, அபிஷேகம் பெற்றவங்க இவங்க எல்லாரும், பரிசுத்த ஆவியை பெற்றும் நல் வார்த்தையும்,
தேவனுடைய நல் வார்த்தையையும் இனிவரும் உலகத்தின் பலன்களை ருசி பார்த்தும்
எல்லாம் வருகையை பத்திலாம் நல்லா தெரியும், செகண்ட் கம்மிங்கை பத்தி தெரியும், அதெல்லாம் நல்லாவே தெரியும். இனி வரும் பலன்களை அறிந்தும் ருசி பார்த்தும்.
மறுதலித்து போனவர்கள்
யாரு? இதெல்லாம் தெரிஞ்சு ஒருத்தன் பின்வாங்க அடைகிறான்ல, இதெல்லாம் தெரியும், நல்லா தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு ஒருத்தன் இதெல்லாம் இருக்குங்க, ஆனாலும் இதை விட முடியாது பாருங்க அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்கும். மறுதலித்து போனவர்கள். வாசிங்க.
தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து
தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறபடியால்
அவமானப்படுத்துகிறபடியால் மன திரும்புவதற்கு ஏதுவாய் அவர்களை மறுபடியும் புதுப்பிக்கிறது கூடாத காரியம்.
யார் இந்த கூட்டம்? இவர்கள் குமாரனை மறுபடியும் சிலுவையில் அறைகிறவர்கள். இவங்க தான். இப்படி ஒரு கூட்டம் இயேசுவை தேடும், சர்ச்சுக்கு வரும், சபையில உட்கார்ந்திருக்கும், ஏன் ஊழியம் கூட செய்யும். யூதாசும் வந்திருந்தான், ஊழியம் கூட செய்யும், எல்லா வேலையும் செய்யும். ஏன்? நம்பிக்கைக்குரியதாக இருக்கும். யூதாஸ் கையில கர்த்தர் என்ன கொடுத்து வச்சிருந்தாரு? பணப்பைய கொடுத்து வச்சிருந்தார். நம்பிக்கைக்குரியதா இருக்கும். ஆனா இவனுக்கு நல்ல தரிசனம் இருக்கு, நல்ல விஷன் கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. இவனுக்குன்னு கர்த்தர் பிரத்யேகமான சில காரியங்களை வச்சிருப்பாரு. இவனுக்கும் அது தெரியும் நல்லா.
கர்த்தருடைய அழைப்பு இவனுக்கு தெரியும். மத்த 11 சீஷர்கள் என்ன கேட்டாங்களோ அதை இவனும் கேட்டான். 11 சீஷர்களுக்கு இயேசு என்னென்ன வெளிப்படுத்தி கொடுத்தாரோ இவனுக்கு வெளிப்படுத்தி கொடுத்திருக்கிறார். என்னென்ன ஓமைகள் எல்லாரோடையும் பேசினாரோ அந்த ஓமை இவனுக்கும் பேசப்பட்டது. இயேசு கிறிஸ்து என் நாமத்தினால நீங்கள் செய்வீர்கள் சொன்னது இவனையும் சேர்த்துதான். எல்லாம் இருக்கு. நோஸ் வெரி வெல், டேலண்ட் இருக்கு, கிஃப்ட் இருக்கு, அற்புத அடையாளங்கள் போய் செஞ்சுட்டு வந்திருக்கிறான். கர்த்தர் அவன் கேட்டதெல்லாம் அற்புதமா. இயேசு யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு ஒரு ஊழியக்காரன் கூட இருந்தாலே சந்தோஷப்படுறோம். இயேசு கூட இருந்திருக்கிறான் 3.5 வருஷம். ஆனால் இவர்கள் மறுபடியும் சிலுவையில் அறைகிறவர்கள். என்ன தெரியுமா? இவனுக்கு ஒண்ணு மைண்ட்ல ஓடும், இவனுக்கு ஒரு மாம்சத்துல விருப்பம் இருக்கும், இவனுக்குன்னு ஒரு தாட் இருக்கும், இவனுக்குன்னு ஒரு சுய சித்தம் இருக்கும். இதெல்லாம் தெரியும், நல்லா தெரியும் தப்புன்னு கூட. அதான் இவர் பெரிய பிரச்சனையே, தப்புன்னு தெரியும் நல்லா. ஆனா என்ன செய்வான் தெரியுமா? ஓகே தான், இதெல்லாம் சரிதான். இவனுக்குன்னு ஒரு சுயநீதி இருக்கும். அந்த சுயநீதியை வச்சுக்கிட்டு இவன் சொல்லுவான். எல்லாரும் இப்ப யூதாஸ்க்கு ஒரு வக்காலத்து வாங்குற குரூப் ஒண்ணு இருக்கு, ஆன்லைன்ல போய் பாருங்க, யூதாஸ்க்கு வக்காலத்து வாங்குற குரூப் இருக்கு. இந்த குரூப் என்ன செய்யும் தெரியுமா? ஏங்க யூதாஸ் காட்டி கொடுத்தான்? யோசிச்சு பாருங்க. அவன் நல்லதுக்கு தாங்க காட்டி கொடுத்தான். அவன் மட்டும் காட்டி கொடுக்காம இருந்தா ரட்சிப்பு வந்திருக்குமா? இயேசுவை சிலுவையில் அறைஞ்சிருப்பாங்களா? அப்படி காட்டி கொடுத்தனால் தானே நமக்கெல்லாம் ரட்சிப்பு வந்தது. எதுக்குங்க யூதாஸை எல்லாம் திட்டுறீங்க, அவன் ஒரு தியாகிங்க அப்படின்ற குரூப் ஒண்ணு இருக்கு ஆன்லைன்ல. அதே மாதிரி சுயநீதி குரூப் ஒண்ணு உட்கார்ந்துருக்கு. அவனுக்கு ஒரு நீதி இருக்கும், நான் பண்றது சரிதான் அப்படின்னு இருப்பான். ஆனா இவனுக்கு ஒரு விஷன் இருக்கு, இவனுக்கு ஒரு தரிசனம் இருக்கு, இவனை கர்த்தர் வேறு பிரிச்சு கூட்டு வந்திருக்காரு, எல்லாம் இருக்கும். ஆனா வசனம் சொல்லுது, இவன் நினைக்கிறத தான் இவன் செய்வான். அதை வேற ஒரு பெருமையா சொல்லுவான். அவன் யூதாஸை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, சலாத்தியல் எனப்பட்ட அவன் வந்து யூதாஸ் காரியோத் எனப்பட்ட யூதாஸ் அவன். அந்த அந்த பிரிவை சார்ந்தவங்க எப்படி பயங்கர ஞானமா, ஹைலி டேலண்டடா. அவங்க என்ன பண்ணுவாங்களாம், அவங்களுடைய ஞானம் அதிகமா இருக்கிறதுனால யோசிச்சு செய்வாங்களாம். ஏன் யூதாஸ் இயேசுவை பஸ்கா பண்டிகையில காத்தி கொடுத்தான்றதுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க. ஏன்னா இயேசு எல்லாராலும் விரும்பப்படுகிறதான ஒரு ஊழியக்காரர், அன்னைக்கு தீர்க்கதரிசியா மக்கள் பார்வைக்கு இருக்கிறதுனால அவர் மேல ரோமர்கள் அன்னைக்கு கை வச்சாங்கன்னா அது பெரிய இஷ்யூ ஆகி எருசலேம்ல கலகம் வந்து யூதர்களுக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு யூதாஸ் நினைச்சான்னு ஒருத்தர் எழுதியிருக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் நினைப்பாங்களாம். அப்படி ஒரு ஞானம், சுய ஞானம், அவங்களா யோசிச்சு இப்படி. இவங்க யார் தெரியுமா? கர்த்தர் இவங்க மேல ஒரு திட்டம் வச்சு இவங்களை வச்சிருப்பாரு, இவங்க அவங்க மேல ஒரு திட்டத்தை வச்சிருப்பாங்க. அதனுடைய விளைவு என்ன ஆகும் தெரியுமா? தப்புன்னு தெரியும், சில விஷயம் நல்லாவே தெரியும், இது பைபிளுக்கு அகைன்ஸ்ட், தேவனுக்கு அகைன்ஸ்ட், மனசாட்சி சொல்லும் இல்ல வேணாம், ஆனாலும் செய்வாங்க. துணிந்து செய்யறவங்க துணிகரமாய்.
மனசாட்சியில் சூடுண்டவர்கள். கர்த்தர் தாவீது மேல ஒரு தரிசனம் வச்சிருக்காரு. அதை நிறைவேற்றுறதுக்கு தான் யாரை கூட வச்சாரு? யோவாபை வச்சாரு. யோவாபோட வேலை என்ன? தாவீதுக்காக யுத்தம் பண்ணுவது, அவனுக்காக பண்ணுவதல்ல, தாவீதுக்காக பண்ணுவது. ஒரு நாள் கர்த்தர் தாவீதுக்கு ஒரு விஷன் கொடுத்து செய்யும் போது அதற்கு யோவானுக்கு உடன்பாடு, யோவாபுக்கு உடன்பாடு இல்லை, முடியாதுன்றான். ரிபலிங் ஸ்பிரிட் உள்ள வருது. ஆனா இவன் யாரு? ஆரம்பத்திலிருந்து தாவீதோட கூட வந்தது. ஆரம்பத்திலிருந்து தாவீது கூடவே வந்து ஒரு இடத்துல சொல்றான், தண்ணீர் உள்ள பட்டணங்களை நான் பிடித்தேன், என் பேர் விளங்காதபடிக்கு பட்டணங்களை நீர் வந்து உள்ள பிடிங்கன்றான். அந்த அளவுக்கு டெடிகேட்டட் ஃபெலோ. என் பேர் வந்துடக்கூடாது, தாவீது பேர் தான் வரணும், நம்ம நான் சிறுகவும் கர்த்தர் பெருகவும், அப்படி டெடிகேட்டடான ஃபெலோ. ஒரு நாள் வருது, அவனுக்கு ஒரு சுயநீதி. தாவீது சொல்றாரு, எனக்கு பின்னாடி சாலமோன் ராஜாவாக மாறுவான். ஏன்னா கர்த்தர் தாவீதுக்கு சொன்னது அது. இவன் பார்த்தான், என்னது சாலமோன் ராஜாவா, அது எப்படி? ஆண்டவர் சொல்வாரு, இது பாரு, தாவீது கிட்ட குறை இருக்கு, அதை நான் தீர்த்துக்கிறேன். பத்சேபால்கிட்ட குறை இருக்கு, நான் தீர்த்துக்கிறேன். சாலமோன் உன் பார்வையில தகுதி இல்லாதவன் இருக்கட்டும், நான் பார்த்துக்கிறேன். உன் வேலை என்ன தெரியுமா? எப்படி தாவீது ராஜாவாகிறதுக்கு யுத்தம் பண்ணாயோ அதே மாதிரி சாலமோன் ராஜாவாகிறதுக்கும் நீ யுத்தம் பண்ண வேண்டும். இவன் யாரை போய் ராஜாவாக்குறான்? அத்தோனியாவை ராஜாவாக்க பார்க்கறான். யாராக்கணும்? அத்தோனியாவாக்கணும். ஒரு காலத்துல இவன் தான் அப்சலோமுக்கு பேசினவன், ஒரு காலத்துல அத்தோனியாவுக்கு பேசுறவன். இப்படி ஒரு குரூப் இருக்கும். இவன் யாரு? பரம ஈவை ருசி பார்த்தவன், தாவீதை அறிந்தவன், பரிசுத்தாவியை பெற்றவன், எல்லா குவாலிபிகேஷனும் இருக்கு. ஆனா கர்த்தருடைய தரிசனத்துல ஒரு இடத்துல விலகி விலகி மறுதளிச்சு சுய தரிசனத்துக்குள்ள போறவன், யோசிக்கிறவன். ஆண்டவர் எனக்கு சொல்லி கொடுத்தது ஒன்னே ஒண்ணுதான், முடிவு பரியந்தம் நிலைநிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான். ஒவ்வொரு காலத்திலையும் உனக்கு ஒரு சோதனை வரும். கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க. உனக்கு இருக்கிற அனுபவம், உங்ககிட்ட இருக்கிற பரிசுத்தாவியினுடையதான வெளிப்பாடு, உங்ககிட்ட இருக்கிற கிஃப்ட், உங்ககிட்ட இருக்கிற டேலண்ட், இதெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்தது ஒரு நோக்கத்துக்காக. ஆனா அந்த நோக்கத்தினுடைய முடிவு தேவ தரிசனத்தை நிறைவேற்றுவது. அதுக்கு பின்னாடி தான் நீ ஓடணும். உனக்கு ஒரு ஊழியம் இருக்கு, அதுல நீ தரிசனத்துல ஓடு, தப்பு இல்ல. இன்னொருத்தனுடைய தரிசனத்தை மாடிஃபை பண்றதுக்கு உனக்கு அதிகாரம் கிடையாது. அந்த தரிசனத்தை உங்ககிட்ட கர்த்தர் விளக்கணுங்கிற அவசியமும் கர்த்தருக்கு கிடையாது. அது அவனுக்கு உண்டாது. அது எதுக்கு உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணணும்? இன்னைக்கு ஒரு குரூப் இருக்கு, அப்படி உட்கார்ந்துகிட்டு இருக்கு, சபைக்குள்ள உட்கார்ந்து இருக்கும், யூதாஸ் மாதிரி கூடவே இருக்கும், எல்லாம் பார்க்கும். இயேசுநாதரோட தரிசனம் என்ன? சிலுவையில் அறையப்பட்டு ஜனங்களுக்கு என்ன செய்யணும்? விடுதலையை கொண்டு வரணும். இவன் தரிசனம் என்ன? இஸ்ரவேலுக்கு விடுதலை கொண்டு வரணும். இயேசுநாதருடைய தரிசனம் என்ன? எல்லாவற்றையும் ஜனங்களுக்கு கொடுத்து வெறும் கை.
வசனம் சொல்லுது, மனுஷகுமாரனுக்கு தலை சாய்க்க இடமில்லை. இவன் தரிசனம் என்ன? இதை வித்து ஒரு 300 பணத்தை வச்சிருந்தா ஏழைகளுக்கெல்லாம் கொடுக்கலாமே. இயேசுநாதருக்கு ஆப்போசிட்டான தரிசனம். இன்னைக்கு அப்படி ஒரு குரூப் இருக்கு, கவனிச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு ஒரு தரிசனம் இருக்கு, அந்த தரிசனத்துல ஓடுங்க, முடிவு பரியந்தம் ஓடுங்க. உங்களை ஒரு சில நேரத்துல ஒருத்தருக்கு உதவியா கர்த்தர் வச்சாருன்னா, ஒருத்தருக்கு கீழே வச்சாருன்னா, ஒரு அசிஸ்டண்டா வைக்கிறாருன்னா, அங்க இருக்கிறது நீங்க எதுக்காக இருக்கீங்கன்னா அந்த தரிசனத்துக்கு கூட ஓடுறதுக்கு தான் கர்த்தர் வச்சிருக்கிறார். இப்போ நீங்க ஒரு பெரிய எம்என்சி கம்பெனியில் ஒர்க் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒர்க் பண்றீங்க, எம்என்சி கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போது அந்த கம்பெனியோடைய தலைமை என்ன செய்து ஏதா போதுன்னு உங்களுக்கு தேவையா? நீங்க போய் வேலை பார்க்குறீங்க, வேலை பார்த்து அவங்க கொடுக்குற சம்பளத்தை என்ன பண்றீங்க? வாங்கிட்டு வரீங்க. உங்களுக்கு பிடிக்கலையா, நீங்க புறப்பட்டு வேற கம்பெனிக்கு வேலைக்கு போயிடுறீங்க. இல்லையா நீங்க ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு தனியா நடத்த போறீங்க. நீங்க அந்த கம்பெனியை மாத்துவீங்களா? இருக்கிற கம்பெனியை அந்த சிஇஓ கிட்ட போய் பேசுவீங்களா? கம்பெனியை மாத்து, பைலாவை மாத்து, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை மாத்து சொல்லிக்கிட்டு இருப்பீங்களா? அவன் சொல்லுவான், ஏந்திரிச்சு வெளியே போடா. ஏன்? என் கம்பெனியை எப்படி நடத்தணும்னு எனக்கு தெரியும். இன்னும் நான் ஒரு படி போய் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன் கேளுங்க. போலீஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஆர்டர்னு ஒன்று வரும். கண்ணீர் புகை குண்டு வீசு அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? வீசணும். ஷூட்டிங் ஆர்டர், முட்டிக்கு கீழே சுடு, என்ன பண்ணணும்? சுடணும், அவ்வளவுதான் வேலை. லத்தி சார்ஜ் என்ன பண்ணணும்? மிலிட்டரியில இருப்பாங்க, ஷூட், என்ன பண்ணணும்? ஷூட். அந்த இடத்துல போய் குண்டு போடு, போடணும், வேலை முடிச்சு. ஏன்? பை ஆர்டர், அவ்வளவுதான். உன்னை மேல இருந்து ஒருத்தன் உத்தரவு கொடுக்குறான்னா அந்த உத்தரவுக்கு நீ என்ன செய்யணும்? கீழ்ப்படியணும், அவ்வளவுதான். மிச்சத்தை மேல இருக்கிறவர் பார்த்துக் கொள்வார். உங்களுக்கு கர்த்தர் என்ன கொடுத்தாரோ அந்த ஆர்டர், அவ்வளவுதான். You must follow. அது எல்லாருக்கும் பொருந்தும், எல்லாருக்கும் பொருந்தும். நான் ஒரு சபைக்குள்ள இருந்த காலத்தில் நாங்கள் வந்து ஒரு ஊழியத்துக்கு போயிருந்தோம். தொடர்ச்சியாக ஒரு வருஷம் சகோதரன் என் கூட தான் இருக்கார். நாங்கள் தான் போவோம், கிராம ஊழியத்துக்கு போவோம், காஸ்பல் ஆர்மின்னு சொல்லி போயிட்டு இருந்தோம். நல்லா ஊழியம் போயிட்டே இருந்துச்சு. யார் என்ன பண்ணாங்கன்னு தெரியல, எங்க பாஸ்டர் கிட்ட போய் என்ன சொன்னாங்கன்னு தெரியல. திடீர்னு எங்க பாஸ்டர் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு, எப்பா அடுத்த மாசத்துல இருந்து போக வேண்டாம்ப்பா, நிறுத்திடுங்க ஊழியத்தை அப்படின்ட்டாரு. No more question. ஏன் கூட நாங்க கேட்கவே இல்லை, ஏன் கூட கேட்கவே இல்லை. அது சரியா தப்பா அது தேவையும் இல்லை. இந்த பிராக்டிஸை கர்த்தர் எதுக்கு கொடுக்கிறாருன்னா, காண்கிற மனுஷனிடத்தில் நீ எவ்வளவு ஒபீடியண்டா இருக்கிறையோ காணாத தேவனிடத்தில் அவ்வளவு ஒபீடியண்டாக நீ இருப்பாய். காண்கிற மனுஷனிடத்தில் எவ்வளவு அன்பு கூறுகிறாயோ காணாத தேவனிடத்தில் அவ்வளவு அன்பு கூறுவாய். இந்த ஒபீடியன்ஸை கத்துக் கொடுக்கதான். அங்க நல்லது கெட்டதுன்னு நீ அவங்ககிட்ட வகையறுக்க வேண்டிய வேலை உண்டு இல்ல. இந்த மாதிரி ஒபீடியன்ஸ் உனக்கு வந்தாதான் கர்த்தர் ஒரு விஷயத்தை சொல்லும் போது நீங்க ஏன்னு கேட்காம கர்த்தருக்கு கீழ்ப்படிவீங்க.
இல்லைன்னா கர்த்தர்கிட்ட ஒவ்வொன்னா கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஏன் ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே. தாவீது இந்த மொசக்கொட்டை பூச்சி வரும் பாரு, அந்த சவுண்டு வந்தோடனே பின்வழி சவுண்ட் வழியா போ. தாவீது ஏன்னு கேட்க மாட்டான், ஏன்னு கேட்கவே மாட்டான். ஆண்டவரே அம்மோனியர் மேல போலாமா? போ, போயிட்டேன், வேலை முடிஞ்சு. No more question. நீ தேவாலயத்தை கட்டக்கூடாது, உன் பையன் தான் கட்டுவான். ஓகே ஆண்டவரே. நீ அமைதலாயிரு, ஓகே ஆண்டவரே. 40 நாள் உபவாசம் இரு, ஓகே ஆண்டவரே. மலைக்கு மேல வே மோசே, ஓகே ஆண்டவரே. தகப்பனும் தாயை விட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ, ஓகே ஆண்டவரே. உன் பையனை பலி கொடு, ஓகே ஆண்டவரே. அப்படிதான் இருக்கு பைபிள்ல. அவ்வளவுதான். அதனுடைய விளைவுகள் அத்தனையும் பரலோகம் பார்த்துக் கொள்ளும். உன் வேலை என்ன தெரியுமா? தேவன் என்ன சொன்னாரோ அதை செய்வது. இன்னைக்கு மறுதளிச்சு போற கூட்டம் ஒண்ணு இருக்கு. ஏன் செய்யணும்? எதுக்கு பண்ணணும்? எனக்குன்னு ஒரு சுயசுத்தம் இருக்கு. நான் யார் தெரியுமில்ல, நான் படிச்சிருக்கேன், எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. இப்போ சொல்றேன், உங்களுக்கும் எனக்கும் இருக்கிறது ஒரு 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 1200 கிராமோ 3 கிலோவோ சொல்றாங்க, அவ்வளவுதான் மொத்த மூளையே இருக்காமா. 1200 கிராமோ சொல்றாங்க, அவ்வளவுதான் மொத்த மூளையே. அதுல 10% தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். சர்வ வல்லமை உள்ளவர் ஒருத்தர் மேல உட்கார்ந்து இருக்கிறாரு. அவர் எல்லா பிளானையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. உங்களை என்ன வேலை செய்ய சொன்னாரோ அந்த வேலையை தான் நம்ம செய்யணும். அந்த இடத்துல சுயநீதி வெளிப்படக்கூடாது. அப்பேற்பட்ட இயேசுவே சொல்றாரு பிதாவை பார்த்து, ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது. இயேசு யாரு? சர்வ ஞானத்தின் ஆரம்பம்னு பைபிள் சொல்லுது. வசனம் சொல்லுது கொலோசெயர்ல, ஞானம் அறிவு என்கிற பொக்கிஷம் அவருக்குள் அடங்கி இருக்குன்னு இருக்கு. யோவான் 13 சொல்லுது, பிதா எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்தார்னு இருக்கு. அதுக்கு பிறகு இயேசு சொல்றாரு, ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது. என்ன ஒபீடியன்ஸ்! அதான் பைபிள் சொல்லுது, தாழ்மையை என்னிடத்துல கற்றுக்கொள்ளுங்கள். சிலுவையின் முடிவு பரியந்தம் தாழ்த்தினார். You are here to obedient the order. ஆண்டவர் அதுக்கு தான் நம்மளை வச்சிருக்கிறாரு. அன்னைக்கு எங்க பாஸ்டர் சொல்லும் போது, நிறுத்துப்பா இத. ஆனா எங்களுக்கு வருத்தம், எங்களுக்கு வருத்தம், ஏன் நிறுத்த சொல்லிட்டாரு? நல்லா போயிட்டு இருந்துச்சே, ரெண்டு இடத்துல சர்ச்செல்லாம் ஸ்தாபிச்சோமே, எங்க சபைக்கு கீழே தான் வந்துச்சு அந்த சர்ச்செல்லாம், எல்லாம் செஞ்சோமே, ஏன் நிறுத்த சொன்னாரு? இது கர்த்தர் பார்த்தது. அன்னைக்கு மோசே போய் சண்டை போடுன்னா யோசுவா சண்டை போட்டான், அவ்வளவுதான். ஏன் நான் போகணும், காலேப போக சொல்லுங்க, நான் செத்தா எவன் பொறுப்பு, என் பிள்ளைக்கு யார் பொறுப்புன்னு யோசுவா கேட்கவே இல்லை. மோசே மலைக்கு மேல ஜாலியா போய் உட்காந்து பாரு ஜோம் பண்றதுக்கு, நான் கீழே போய் சண்டை போடணுமா? கேள்வி கேட்கவே இல்லை. ஒரு நாள் வந்தது, மோசே உன் ஸ்தானத்தில் அவன் அபிஷேகம் பண்ணிட்டு போயிட்டே இரு. ஏன் ஆண்டவரே யோசுவா, எனக்கு பின்னாடி ஆரோன் இருக்கிறாரு, ஆரோனின் சந்ததி இருக்குது, என் பையன் எலியேசர் இவ கெர்சோம் இருக்கிறான், ஏன் இவ்வளவு பேர் இல்ல? நீ அவனை அபிஷேகம் பண்ணு. ஏன் தெரியுமா? அவன் ஏன்னு கேள்வி கேட்காம அப்படியே ஆசாரிப்பு கூடாரத்தின் வாசல்ல உட்கார்ந்து இருந்தவன். நீ மலைக்கு மேல போனா மலைக்கு மேல வருவான், ஆசாரி கூடத்துக்கு போனா ஆசாரி கூடத்துக்கு போவான். அவன் தான் the best disciple, the best leader. நீ எவ்வளவுக்கு எவ்வளவு சிறந்த சீஷனாய் மாறுகிறாயோ அவ்வளவுக்கு அவ்வளவு சிறந்த தலைவனாய் கர்த்தர் உன்னை மாத்துவார்.
உங்கள் தாழ்மை ஒரு நாளும் வீணாய் போகாது. எவ்வளவுக்கு எவ்வளவு அவர் தன்னை தாழ்த்தினாரோ அவ்வளவுக்கு அவ்வளவு தேவன் அவரை உயர்த்தினார். அதே தேவன் உங்களையும் உயர்த்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நீங்கள் ஏன் இயேசுவை தேடுகிறீர்கள்? சிலுவையில் அறைவதற்கா? இல்லை. நான் ஏன் இயேசுவை தேடுகிறேன் தெரியுமா? சீஷனாக பின்பற்றுவதற்கு, முடிவு பரியந்தம் விடுதலை பெற்றுக் கொள்வதற்கு, கர்த்தர் விரும்புகிற விடுதலையை நான் பெற்றுக் கொள்வதற்கு. அல்லேலூயா.